வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதுவும் ரோட்டு மேலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கார் பார்க்கிங்கோடு உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட PSR property சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏக்கர் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சத்துலேருந்து காலி இடங்கள், தோட்டம், இது மாதிரி வீடு எல்லாமே லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். அதனால் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு 1210 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குங்க. முன்னாடி பெரிய கார் பார்க்கிங்கோட மேலே ஸ்டெப்ஸு போகிறதுக்கெல்லாம் வழி விட்ருக்காங்க. அது போக 2 BHK வீடுங்க இது. உள்ளே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்குதுங்க. எல்லா பக்கமே ஜன்னல் வெளிச்சு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டிருக்காங்க. சமையல் கட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனும் உங்களுக்கு இன்டீரியரில் நல்லா இருக்குதுங்க. ஃபுல்லாக ஹாலே பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலு. ஹாலுலேருந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் தெரியும். கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே செல்ஃபில் வச்சு எல்லாமே பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயே 2 ஜன்னல் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்துட்டு வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். அப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூமும் இருக்குது. அதுவும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. அப்புறம் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இதுதான் ட்ரெண்டுங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா புது மாடல் டைல்ஸ் தான் ஒட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் 2 ஜன்னல், அது போக அட்டாச் பாத்ரூம், செல்ஃப்ஸும் கொடுத்துருக்காங்க. ரேக்கும் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குதுங்க. டைல்ஸ் பாத்ரூம்லேயும் உங்களுக்கு நீட்டாக ஒட்டியிருக்காங்க, அழுக்கு பட்டா தெரியாதாப்பில். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் இருக்குதுங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட உங்களுக்கு வந்துடுது. மொத்தமாக 1210 ஸ்கொயர் ஃபீட்லிங்க. எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த பெட்ரூம்லேயும் பாருங்கள் உங்களுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அது போக அட்டாச் பாத்ரூம் இருக்கும். மேலே உங்களுக்கு ஸ்டோரேஜு ஸ்பேஸும் இருக்குதுங்க. நல்ல பெரிய வீடாக இருக்குது. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்கு பார்த்த வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய இந்த ஏரியா ஃபுல்லாகவே டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா, வீடுகளை நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. 50 லட்சம் சொல்கிறாங்க மொத்தமாக விலை. ஈரோடு மாவட்டத்தில் எல்லப்பாளையங்கிற ஏரியாவில் இருக்குது. நிறையா நண்பர்கள் இந்த மாதிரி வீடு பற்றி வீடியோஸ் போட சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள். நல்லா நீட்டாக இருக்குதுங்க வீடு. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.